நாடு முழுவதிலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்கான காலநிலை படிப்படியாக ஆரம்பிக்கின்றது ஆனபடியினால் நிலவுகின்ற காற்றும் மழையுடனான வானிலையும் தொடரக்கூடும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சிறந்து காணப்படும் மத்திய சப்ரகமுக மேல் வடமேல் வட மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் സബ്രകമറ്റും മീൽ മാഗാണങ്ങളിൽ ഇടങ്ങളിലും അത്തു കണ്ടിട്ടും നുവരലിയ മാട്ടങ്ങളിൽ ഇടങ്ങളിലും സമർ നൂറ്റി ഐമ്പത് മില്ലിമീറ്റർ വരെയ മിക പലത്ത മഴ പെയ്യക്കൂടും വടമേൽ മാഗണത്തിൻ്റെ ചില ഇടങ്ങളിലും അത്തുടൻ ഗാലി മാത്തൈ മറ്റും മന്നാർ മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും நூறு மில்லி மீட்டர்லும் கூடிய பலத்த மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் அத்துடன் தென் மாகாணத்திலும் மணித்தியாலத்துக்கு சுமார் நாற்பது தொடக்க ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்க நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சில இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் சில சமயங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும் கொழும்பு தொடக்கம் காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்திவில் வரையான கடல் பிராந்தியங்கள் அடிக்கடி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் ஆனபடியினால் இக்கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல என அறிவுறுத்தப்படுகின்றனர் மன்னார் தொடக்கம் கொழும்பு வரையான கடல் பிராந்தியங்கள் அடிக்கடி கொந்தளிப்பாக காணப்படுவதனால் இக்கடல் பிராந்தியங்களில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கல்பிட்டி தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் இரண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் உயரத்திற்கு மேலழக்கூடும் ஆனால் இது தரை பிரதேசத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது